வெளியே வந்து இங்க இடம் பத்தலைன்ட்டு வெளியே பொம்பளை புள்ளைங்கெல்லாம் பத்துன்னு கிடக்குங்க. எங்க இருக்கிற குடிகாரனுங்கெல்லாம் வந்து பக்கத்துல படுப்பானுங்க. நாங்களே அடிச்சு வெளியே தெத்தி தெத்தின்னு ஓடிக்கிறோம். அவ்வளோ எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த இடத்துல.
தூக்கத்துல இருக்க சொல்ல நமக்கு தெரியாது, யாரும் வேணா வந்து படுக்கிறாங்க ரோட்ல.
ஆஹ் அந்த பொம்பளை புள்ளைங்களை வெளியே வச்சுன்னு படுக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு.
ரெண்டு பொம்பளை பசங்க இருக்கு, இங்க பாதுகாப்பு கிடையாது. எவன் வேணா எதை வேணா பண்றானுங்க. இந்த ஏரியா பசங்களை விட வெளி ஏரியா பசங்க தான் இங்க நிறைய இருக்குது. கூட்டிட்டு கூட வர முடியல. நீங்க என்ன வேணா வச்சுக்கோங்க, இது பிறந்து வந்த ஊரு, இந்த ஊர்ல எங்க பிள்ளைங்களை எங்களால கூட்டு வர முடியலன்னா பாதுகாப்பு இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் அம்மா வீட்டுக்கு ஆசையா வந்து தங்கலைன்னா கூட இந்த வீட்டுல எப்படி தங்க முடியும்? இதுதான் எங்க வீடு, இந்த வீட்டுல நாங்க தங்க முடியாது. நாங்க இவனு இவங்களுடைய அக்கா, இந்த வீட்டுல நாங்க எப்படி தங்க முடியும்? தங்க முடியாது.
இதுதான் எங்களுக்கு வீடு. இந்த பாருங்க, இந்த இதுதான் இதுதான் ரெண்டு ரெண்டு கை தான் வைக்க முடியும்.
ரெண்டு கை தான் வைக்க முடியும்.
இதுல ஒரு ஒரு மூணு பேர் படுக்கலாம், அவ்வளோதான். எங்க அப்பா இங்க படுப்பாரு, நான் இங்க படுப்பேன், அவ்வளோதான். இந்த பாருங்க, மரம் பாருங்க.